அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம அவலோட ராகி மாவு சேர்த்து ஒரு அருமையான ஹெல்த்தி டிஃபன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு எங்களுக்கு உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த கப்பில் ஒரு கப் ராகி மாவு எடுத்திருக்கோம். அந்த கப்பில் பாதி வந்து அவல் எடுத்துக்கணும். ஒரு கப் ராகி மாவுனா அதில் அரை கப் வந்து அவல் எடுத்துக்கணும். எந்த அவல்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி லேசான அவல் தான் எடுத்திருக்கேன். இப்போ இங்கே ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம எடுத்து வச்ச அவலை ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அவலை அழுக்கு போக ஒரு ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துடலாம். வாஷ் பண்ணிவிட்டு லேசாக மட்டும் தண்ணியை இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி வைக்க போகிறோம். பத்து நிமிஷம் ஊறட்டும். நான் வந்து இன்றைக்கி லேசான அவல் எடுத்தனால பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். திக்கான அவல் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ கரெக்டாக டென் மினிட்ஸ் ஆயிருக்கு. உதிரி உதிரியாக அருமையாக அவல் ஊறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து இந்த மாதிரி பிசிஞ்சு எடுத்துக்க போகிறோம். கையை வச்சு எந்த அளவுக்கு இந்த மாதிரி மேஷ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பிசிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம ராகி மாவு சேர்க்கலாம். நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் ராகி மாவு அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். ராகி மாவோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ராகியோட அவல் சேர்த்து பண்ணுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு ரெண்டையும் சேர்த்து கலந்தாச்சு. இப்போ இதில் நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். கேரட்டை துருவி வச்சுருக்கோம். அதே மாதிரி வெள்ளரிக்காவையும் தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்துட்டு காரத்துக்கு ஏற்றவாறு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். கொஞ்சமாக குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து ஃபைனாக சாப் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக வந்து இதில் நம்ம பெருங்காயம் சேர்த்துடலாம். காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ணி சேர்த்துருவோம். இதில் கூடவே நீங்கள் எக்ஸ்ட்ராவாக உருளைக்கிழங்கு இருந்தால் அதை கூட நீங்கள் சீவி போட்டுக்கலாம். வெங்காயம் வேணுங்கிறவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். நாங்கள் இன்றைக்கி வெங்காயம் சேர்க்காம தான் பண்ணுறோம். இப்போ இதில் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் நம்ம சேர்த்துடலாம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பு, மொத்தமாக ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு, பெருங்காயம், காய்கறி எல்லாத்தோட நல்லா சேர்ந்து வரணும். எந்த விதமான தண்ணி, ஒரு சொட்டு தண்ணி கூட இன்றைக்கி நாங்கள் சேர்க்காம தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு கலந்து வந்திருக்கு பாருங்கள். ஏன்னா வெள்ளரிக்காய் சீவி போட்டனால அதிலே நீர்த்தன்மை இருக்கும். அதனால் சொட்டு தண்ணி விடாமே அருமையாக இந்த மாதிரி அடை பக்குவத்துக்கு நம்ம வந்து கலந்து எடுக்கணும். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு கொஞ்சம் நீர்க்கா ஆயிடுத்து மாவு அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ராகி மாவு போட்டு கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருந்த மாதிரி இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு கன்சிஸ்டன்சியை பார்த்துக்கலாம். இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். தோசை கல்லில் ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருக்கோம். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம இதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்க போகிறோம். ஒரு சின்ன சைஸ் பாலை கையில் உருட்டிட்டு அதை வந்து தோசை தவாவில் வச்சு தட்டிக்கலாம். பிகினர்ஸ்க்கு இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா தோசை கல் சூடாக இருக்கிறனால தட்டுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படின்னா நீங்கள் வாழை இலையில ஃபஸ்ட்டு தட்டிட்டு அதை அப்படியே எடுத்து நீங்கள் பேனில் ஆட் பண்ணிடலாம். இல்லை பட்டர் பேப்பரில் நீங்கள் தட்டிட்டு கூட போடலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி எப்படின்னா அவல் ஊறுற டைம் தான். உடனே நம்ம வந்து காய்கறிலாம் கலந்துட்டு டக்குன்னு நம்ம இதை ரெடி பண்ணி எடுத்துடலாம். சுற்றி வந்து நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. அடைக்கி நடுவுலையும் வந்து ஒரு ஹோல் மாதிரி போட்டுட்டு அதுலேயும் நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட்டாக வர்றதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். அடுப்பை மிதமான சூட்டிலே வச்சு தான் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுக்கணும். ஏன்னா ராகி வெந்து வரணும். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ரெடி பண்ணி எடுத்தாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டாக பின்னாடி பார்த்தீங்கன்னா மொறு மொறுன்னு வந்திருக்கு. காய்கறிகளும் வேகணும், ராகியும் வேகணும். அதனால் அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு அடையை ரெடி பண்ணிட்டோம். அதை வந்து இங்கே நம்ம பிளேட்டில் சேர்த்துடலாம். இதே மாதிரி நீங்கள் எல்லா மாவுக்கும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொன்று நாங்கள் உங்களுக்கு தவாவில் போட்டு ரெடி பண்ணி காட்டுறோம். அதே மாதிரி தான் கையில் வந்து உருண்டைகளாக ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாவுக்கு உருண்டை உருட்டி ரெடியாக வச்சுட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு ஒரு ஒரு உருண்டையாக எடுத்து நம்ம தவாவில் தட்டிடலாம். கையில் வந்து லேசாக தண்ணியை தொட்டுட்டு தட்டினீங்கன்னா நல்லா விரிஞ்சு வரும். அதே மாதிரி ஹோல் போட்டுட்டு எண்ணெய் விட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ராகி மாவு வந்து கொஞ்சம் டேஸ்ட் இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் நம்ம இந்த மாதிரி காய்கறிகள்லாம் சேர்த்து போட்டு பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், நல்லா ஆசையாக சாப்பிடுவாங்க. வெஜிடபிள்ஸும் அவங்களுக்கு சேரும். இன்னொன்று ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். ரொம்பவே பர்ஃபெக்டாக உள்ளே அந்த காய்கறி வெந்து ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நாங்கள் உங்களுக்கு ஒரு அடை எடுத்து காட்டுறோம். அவ்வளோ ஒரு கிறிஸ்பினஸ், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி இதுக்கு சைட் டிஷ்க்கு நீங்கள் தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை தக்காளி தொக்கை வச்சு சாப்பிட்லாம், இல்லை சைட் டிஷ் இல்லாமல் கூட சாப்பிடலாம். இதை வெஜிடபிள்ஸ் போட்டனால அப்படியே சாப்பிடலாம். கண்டிப்பாக எல்லாரும் ராகி மாவோட அவல் சேர்த்து இந்த ரெசிபியை மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.